கூடுதல் நிவாரணம் வழங்கக்கோரி புதுச்சேரி உருளையான்பேட்டையில் பெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு. அன்புமணி கண்டனம். கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வரும் உபரி நீரை பாலாற்றில் இணைப்பதற்கு தமிழக அரசு திட்டம். அமைச்சர் துரைமுருகன் தகவல். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 10,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தல். சென்னை நெற்குன்றத்தில் சாலையில் மின்கம்பி அறுந்து விழுந்ததால் ஊர்தி ஓட்டிகள் அச்சம். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. கும்பகோணம் அருகே சுவாமிமலை முருகன் கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகல தொடக்கம். திருக்கோவிலூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகளை தொடங்கி வைத்தார் அமைச்சர் பொன்முடி. பாபர் மசூதி இடிப்பு நாளையொட்டி திருச்சியில் வானூர்தி நிலையம் மற்றும் தொடர்வண்டி நிலையத்தில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு. அதானி முறைகேடு விவகாரத்தில் நடுவண் அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் போராட்டம். ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தாலிபான் அரசு தடை விதித்திருப்பதற்கு மட்டைப்பந்து வீரர் ரஷீத்கான் கண்டனம்.